எப்படி
எப்படி எப்படி
எப்படியால் கசிந்தது
எப்படியால் கசிந்தது
எப்படி எப்படி
எப்படி எப்படி
நியாயமா நியாயமா
நியாயமா நியாயமா
நியாயமா நியாயமா
நியாயமா நியாயமா.
பாதிக்கப்பட்ட மாணவியை
பாதிக்கப்பட்ட மாணவியை
அவமானப்படுத்துவது நியாயமா?
அவமானப்படுத்துவது நியாயமா?
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
மாணவிக்கு பாலியல்
மாணவிக்கு பாலியல்
தொல்லைகள் கொடுத்த
தொல்லைகள் கொடுத்த
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
மாணவிக்கு டார்ச்சர் கொடுத்த
மாணவிக்கு டார்ச்சர் கொடுத்த
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
பாழாகுது பாழாகுது
பாழாகுது பாழாகுது
பாழாகுது பாழாகுது
பாழாகுது பாழாகுது.
பாலியல் தொல்லைகளால்
பாலியல் தொல்லைகளால்
பெண் கல்வி பாழாகுது.
பெண் கல்வி பாழாகுது.
பாழாகுது பாழாகுது
பாழாகுது பாழாகுது.
பெண்களுக்கு எதிரான
பெண்களுக்கு எதிரான வன்முறையால்
வன்முறையால் பெண்கள் முன்னேற்றம் பாழாகுது.
பெண்கள் முன்னேற்றம் பாழாகுது.
அஞ்சாதே அஞ்சாதே
அஞ்சாதே அஞ்சாதே அஞ்சாதே அஞ்சாதே.
அஞ்சாதே அஞ்சாதே ஆணின் பலம் பெண்ணுக்குண்டு.
ஆணின் பலம் பெண்ணுக்குண்டு.
எதற்கு நீயும் அஞ்சாதே.
எதற்கு நீயும் அஞ்சாதே.
அஞ்சாதே அஞ்சாதே
அஞ்சாதே அஞ்சாதே.
சிங்க பெண்ணே அஞ்சாதே.
சிங்க பெண்ணே அஞ்சாதே.
ஆணின் பலம் பெண்ணுக்குண்டு.
ஆணின் பலம் பெண்ணுக்குண்டு.
எதற்கு நீயும் அஞ்சாதே.
எதற்கு நீயும் அஞ்சாதே.
கிள்ளுக்கீரையா கிள்ளுக்கீரையா
கிள்ளுக்கீரையா கிள்ளுக்கீரையா
கிள்ளுக்கீரையா கிள்ளுக்கீரையா
கிள்ளுக்கீரையா கிள்ளுக்கீரையா.
பெண்கள் என்ன கிள்ளுக்கீரையா?
பெண்கள் என்ன கிள்ளுக்கீரையா?
போக பொருளா போக பொருளா
போக போறா போக பொருளா.
பெண்கள் என்ன போக பொருளா?
பெண்கள் என்ன போக பொருளா?
பெரியார் மன்னா பெரியார் மன்னா
பெரியார் மன்னா பெரியார் மன்னா.
பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்காத
பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்காத.
இது என்ன பெரியார் மன்னா?
இது என்ன பெரியார் மன்னா?
பெரியார் மன்னா பெரியார் மன்னா
பெரியார் மன்னா பெரியார் மன்னா.
பெண்களின் உரிமை குரலை
பெண்களின் உரிமை குரலை
பிடிக்கிற பெரியார் மன்னா.
பிடிக்கிற பெரியார் மன்னா.
நிமிர்ந்து நில் நிமிர்ந்து நில்
நிமிர்ந்து நில் நிமிர்ந்து நில்
நிமிர்ந்து நில் நிமிர்ந்து நில்
நிமிர்ந்து நில் நிமிர்ந்து நில்.
கொடுமைகளுக்கு எதிராய் நீயும்
கொடுமைகளுக்கு எதிராய் நீயும்
துணிந்து நில் துணிந்து நில்
துணிந்து நில் துணிந்து நில்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
பெண்களுக்கு பாதுகாப்பற்ற
பெண்களுக்கு பாதுகாப்பற்ற
பெண்களுக்கு பாதுகாப்பற்ற
பெண்களுக்கு பாதுகாப்பற்ற
அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தட்டி கேட்போம், தட்டி கேட்போம்.
தட்டி கேட்போம், தட்டி கேட்போம்.
தட்டி கேட்போம், தட்டி கேட்போம்.
தட்டி கேட்போம், தட்டி கேட்போம்.
பெண்களுக்கு எதிரான
பெண்களுக்கு எதிரான
வன்முறையை தட்டி கேட்போம்.
வன்முறையை தட்டி கேட்போம்.
சும்மா இருப்போமா, சும்மா இருப்போமா?
சும்மா இருப்போமா, சும்மா இருப்போமா?
மருத்துவரையாவின் போராளிகள்.
மருத்துவரையாவின் போராளிகள்.
சும்மா இருப்போமா, சும்மா இருப்போமா?
சும்மா இருப்போமா, சும்மா இருப்போமா?
சும்மா விடுவோமா, சும்மா விடுவோமா?
சும்மா விடுவோமா, சும்மா விடுவோமா?
மருத்துவர் அன்புமணி தங்கைகள்.
மருத்துவர் அன்புமணி தங்கைகள்.
சும்மா விடுவோமா, சும்மா விடுவோமா?
சும்மா விடுவோமா, சும்மா விடுவோமா?
தடுத்து நிற்போம், தடுத்து நிற்போம்.
தடுத்து நிற்போம், தடுத்து நிற்போம்.
பெண்களுக்கு எதிரான வன்முறையை
பெண்களுக்கு எதிரான வன்முறையை
தடுத்து நிற்போம், தடுத்து நிற்போம்.
தடுத்து நிற்போம், தடுத்து நிற்போம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
குற்றவாளிகள் அனைவரையும்.
குற்றவாளிகள் அனைவரையும்.
குற்றவாளிகள் அனைவரையும்.
குற்றவாளிகள் அனைவரையும்.
கூண்டில் ஏற்று, கூண்டில் ஏற்று.
கூண்டில் ஏற்று, கூண்டில் ஏற்று.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின்.
பாட்டாளி மக்கள் கட்சியின்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாமக மகளிர் சங்கம்.
பாமக மகளிர் சங்கம்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு.
நீதி கேட்கும் போராட்டம்.
நீதி கேட்கும் போராட்டம்.
தமிழக பெண்களுக்கு பாதுகாப்பு கேட்டு போராட்டம். இது போராட்டம். பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கேட்டு போராட்டம். பாதுகாப்பை உறுதி செய். பாதுகாப்பை உறுதி செய். பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய். எங்களை அரெஸ்ட் பண்ண இவ்வளவு போலீஸ் கொண்டு வந்தீங்க. எங்களை அரெஸ்ட் பண்ண இத்தனை போலீஸ் கொண்டு வந்தீங்க. இந்த பெண் குழந்தைகளுக்கு எத்தனை போலீஸ் கொண்டு வந்தீங்க?
எங்களை அரெஸ்ட் பண்ண இத்தனை போலீஸ் கொண்டு வந்தீங்க.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
காவல்துறை கண்டித்து போராட்டம்.
காவல்துறையை கண்டித்து போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமிழக அரசை கண்டித்து போராட்டம்.
தமிழக அரசை கண்டித்து போராட்டம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு தராத.
பெண்களுக்கு பாதுகாப்பு தராத.
காவல்துறையை கண்டித்து போராட்டம்.
காவல்துறையை கண்டித்து போராட்டம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு தராத.
பெண்களுக்கு பாதுகாப்பு தராத.
தமிழக அரசை கண்டித்து போராட்டம்.
தமிழக அரசை கண்டித்து போராட்டம்.
வேண்டாம் உங்கள் ஆயிரம் ரூபாய்.
வேண்டாம் உங்கள் ஆயிரம் ரூபாய்.
வேண்டும் எங்கள் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு. உங்கள் ஆயிரம் ரூபாய்.
வேண்டாம் உங்கள் ஆயிரம் ரூபாய்.
வேண்டும் எங்கள் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு. போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டம்.